ஃபஸ்ட் டைமாக வந்து காலையில் ஏழு மணிக்கு வந்துட்டு ஒயிட் ரைஸு வித் ஆட்டுக்கறி குழம்போட சாப்பிட போகிறோம். கறியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே பாருங்க, கறியெல்லாம் பாருங்க, அப்படியே பூ மாதிரி வந்துருச்சு. அப்படியே ஜிஞ்சினக்கா ஜின்காவாக இருக்குது. ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, welcome to Kicha Vlogger. நாம இன்னைக்கு எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர் மாவட்டம் முத்தூர் ஆட்டுச்சந்தைக்கு தாங்க வந்திருக்கோம். ஆட்டுச்சந்தைன்னு ஒன்னே அந்த பக்கம் காலியாக கிடக்கும். பார்த்தீங்கன்னா அன்பார்ச்சுனேட்லி சந்தை டைமிங் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அஞ்சு மணிலேருந்து சனிக்கிழமை காலைல பத்து மணி வரலும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்களும் ஓகேன்னு சொல்லிட்டு ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்திருந்தோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணியோட சந்தை க்ளோஸ் ஆமா. சரி ஓகே, இருந்தாலும் வந்துட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ண வந்தது சந்தைக்கறி சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு தான் பின்னாடி பார்த்தீங்கன்னா கூரைக்கறி அந்த கடை தெரியும், போர்டெல்லாம் இருக்காதுங்க, சும்மா நார்மலாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஐம்பது வருஷத்துக்கு மேலே வந்து கடை ரன் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. சரி ஓகே, காலையில் ஆறு மணிக்கு இட்லி குடல் கறியோட ரைஸ், ஒயிட் ரைஸ் வித் ஆட்டுக்கறி குழம்பு அப்படின்லாம் சொன்னாங்க. சரி ஓகே, எப்படிதான் இருக்கு கூரைக்கறியில் நம்ம ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க மக்களே, எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம், வாங்க போகலாம். அண்ணா வணக்கம்ண்ணா.
வாங்க.
அண்ணா நம்ம பேருங்க?
என் பேர் மகேஷ்குமார்.
ஆ நான் வந்தோடனே நோட் பண்ணேண்ணா, கடைக்கு போர்டு இல்லை, நம்ம கடை பேருங்க?
கடை பேர் இங்கே பாலு கடைம்பாங்க, மகேஷ் கடைம்பாங்க.
ஆ மகேஷ் கடைம்பாங்க.
இப்போ முதல்ல அப்பா கடைங்க.
ஆ அப்பா கடைங்க.
சாதகம்
எத்தனை வருஷமாங்கண்ணா நம்ம கடை இருக்குது?
இது தாத்தா காலத்துலேருந்து இருக்குதுங்க. தாத்தா காலத்துல அப்பா, இப்போ நான் நடத்துதுங்க.
இப்போ நம்ம கடை ஒர்க்கிங்ண்ணா?
ஒர்க்கிங் வந்து வெள்ளிக்கிழமை, இப்போ சந்தை வெள்ளிக்கிழமையே கொடுக்கும். இத்தனை வருஷமாக சனிக்கிழமை கொடுச்சுங்க.
ஓகே
இப்போ வெள்ளிக்கிழமையே ஆறு மணிக்கு சந்தை நிற்கிறாங்க.
ஓகேங்கண்ணா.
அதனால் அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை சாயந்தரம் ஆறு மணிக்கு ஏறும். ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேக்ஸிமம் ரெடியாக இருக்கும். ஏழு மணிலேருந்து ஏழரை கிலோ முன்ன பின்ன ரெடியாக இருக்கும்.
ஏழு ஏழு
அப்போ இருந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பதினோரு மணி, வெள்ளிக்கிழமை நைட்டு பதினோரு மணி வரையிலும் இருக்குங்க. சனிக்கிழமை காலையில் இப்போ ஆறு மணிலேருந்து பத்து மணி வரையிலும் இருக்கும்.
ஆறு மணி. ஓகேங்கண்ணா. இப்போது இங்கே ஆட்டுச்சந்தை மட்டும் தான் மெயினாக வச்சு நம்ம கடை ஒர்க்கிங்கண்ணா?
நம்ம கடை வந்து ஆட்டு சந்தை, இங்கே காய்கறி சந்தையும் உண்டுங்க.
சரிங்கண்ணா.
இப்போ இத்தனை வருஷமாக வந்து சனிக்கிழமை காலையில் ஆட்டு சந்தையும் சாயந்தரம் மத்தியானத்துக்கு மேலே வந்து காய்கறி சந்தையும் நடந்துருந்தது. இப்போ வந்து ஆட்டு சந்தை வந்து வெள்ளிக்கிழமை சாயந்தரமே நடந்தது.
ஓகே ஓகேண்ணா. நம்ம கடையில் என்னென்ன டிஷ்ஷு செஞ்சு தரோம் சாப்பாடு?
நம்ம வந்துங்க மட்டன் தான் போடுவோங்க. வெள்ளாடு மட்டும்தான், சுத்தமான வெள்ளாடு மட்டும்தான். செம்பிளி இதெல்லாம் போட மாட்டாங்க. சிக்கன் மட்டன்லாம் கிடையாது. ஆம்லெட் ஆஃப் ஆயில் இதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுங்க, புரோட்டா, தோசை ரோஸ்ட்டு, இட்லிங்க.
இப்போனா நம்ம கடை பார்த்தீங்கன்னா எல்லா கடையிலையும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காலையில் வந்துட்டு idly kudal Kari தான் சொல்லுவாங்க. இல்லை நம்ம கடையில் சாப்பாடு போடுறோம், எப்படிங்கண்ணா அது இருக்குது?
இங்கே வந்து சாப்பாடு வெடி வெடி வியாபாரம் பண்ணுறாங்க, தூக்கம் கட்டு வர்றாங்க. இதுதான் வேணும் இல்லை, அவங்க கேட்குறத கொடுப்போம். இங்கே வந்து எங்களுக்கு காலையில் சாயந்தரம் இல்லைங்க, மொத்தமாக அந்த ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வியாபாரம் தான்.
ரெண்டும் கொடு கேட்குறத கொடுத்துருவோம்.
அதனால் வந்து நம்மளுக்கு எல்லாமே அவங்க கேட்குறத கொடுத்துருவோம்.
ஓகே
ஏன்னா அவங்க எல்லாருமே இப்போ நாங்கள் எப்படி தாத்தா அப்பா நானும் மூணு இங்கே சா வியாபாரம் பண்ணுற வர்றவங்களும் அந்த மாதிரி தான் வராங்க.
ஓகே ஓகே ஓகேங்கண்ணா.
ஐம்பது நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் சாப்பிட்றவங்களாம் இங்கே சாப்பிட்ருக்காங்க.
ஓகே ஓகே,
தாத்தா கடை வச்சிருந்தப்ப சாப்பிட்டவங்க இன்னும் வந்து சாப்பிட்றாங்க.
இன்னும் வந்து சாப்பிட்றாங்க.
அவங்க வந்து பல்லு இல்லை கொஞ்சம் இதாக இருக்கும் பார்த்து சரிமனா அதுக்கு தகுந்தாப்புல அந்த கிடாயில் வர்ற அந்த விதற்காய் அல்லது ஈரல் அந்த மாதிரி இல்லை சதை பீஸ் இந்த மாதிரி தனியாக அவிலுக்குன்னு தனியாக மாம்பழக்காரருக்கு வந்து
ஓகே ஓகேண்ணா. இங்கே சந்தை வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கேருந்து வராங்க?
சந்தை ஆட்டோ வியாபாரம் பண்ணுறதுக்கு அங்கே இதுலேருந்து க- கர்நாடகாவிலேருந்து வருவாங்க.
கர்நாடகாலேருந்து வராங்க.
அதுக்கு அந்த பக்கம் பீஜாப்பூர், சித்ரதுர்கா அங்கிருந்தெல்லாம் வருவாங்க.
ஆ அங்கேருந்தெல்லாம் வராங்க, அதுலேருந்து வருவாங்க.
மதுரையிலேருந்து வருவாங்க. தேனி, கம்பம், திருச்சி எல்லா பக்கம் இருந்து வருவாங்க.
இப்போது நம்ம இப்போது மற்ற ஆட்டு சந்தை இருக்குண்ணா, இப்போ குன்னத்தூர் ஆட்டு சந்தை இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
ஆமாம்,
அதோட இங்கே எப்படின்னா கொஞ்சம் சந்தை பெருசாக இருக்கா இல்லை?
சந்தை வந்து பெருசு வந்து இதுதானுங்க. இது முத்தூரும் கன்னிவாடியும் தான் பெரிய சந்தைங்க.
ஓகே ஓகே,
ஆனால் இது வந்து மற்றபடி இந்த ரேட்டு வரும்ன்றது ஆடு வரத்து இதெல்லாம் வந்து இதை விட கொஞ்சம் கம்மியாக இருந்தாலும் குணத்தூர் இதெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும் ரேட்டு.
ஒரே மாதிரி தான் இருக்கு.
இதெல்லாம் வந்து
அதுதான் முதல்ல கிடைக்கும்.
நமக்கு அண்ணன் கறி வெட்டும் போது அதெல்லாம் சரியா இருக்கு.
மக்களே பார்த்தீங்கன்னா வந்து சாப்பிட உட்காந்தாச்சு. இத்தனை நாட்களாக வந்து idly kudal Kari சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
உங்களுக்கு மட்டனுங்களா?
ஆ ஆமாங்கம்மா, அந்த இது கேட்டிருந்தானே செவரொட்டி. சரி ஊத்துங்க ஊத்துங்க.
மறுபடியும் ரெண்டாவது வச்சுக்கலாங்க, ரெண்டாவது கறி வச்சுக்கலாம்.
ஆ இத்தனை நாளாக வந்துட்டு idly kudal Kari காம்போவே போட்டுட்டு இப்போ ஃபர்ஸ்ட் டைமாக வந்து காலையில் ஏழு மணிக்கு வந்துட்டு ஒயிட் ரைஸு வித் ஆட்டுக்கறி குழம்போட சாப்பிட போகிறேன்.
அதை கொட்டிட்டு கறி கறி
அதுவும் சந்தைக்கறி காம்போல, சந்தைக்கறி ஆக்சுவலாக இது சந்தை கூரைக்கறி கடைன்னு சொல்லுவாங்க அந்த செட்டப். குன்னத்தூர் நிறைய லொக்கேஷன் வந்து இருக்கு ஆட்டுக்கு சந்தை இருந்தாலும் இங்கே வந்துட்டு சந்தை வந்து நைட்டே முடிஞ்சு போச்சு, அது வேற விஷயம். இருந்தாலும் நம்மளோட மெயின் ஃபோக்கஸ் வந்து சாப்பாடு தான். அதனால இங்க வந்து எப்படி சொல்றது, அது டிஃப்ரெண்டா இருக்கு. நம்ம ஏரியா பார்க்கும்போது இதெல்லாம் வந்து வேற மாதிரி இருக்கு, கொஞ்சம் டிஃப்ரெண்டா. காலையில வந்து ஒயிட் ரைஸு கறியெல்லாம் இதெல்லாம் வந்து வீட்டு செட்டப்ல இருக்கு. சரி வாங்க சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்கு டேஸ்ட் பார்க்கலாம். வீட்டு ஸ்டைல்லையே தான் இருக்கு. பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இங்கே பாருங்க, கறியெல்லாம் பாருங்க, இது பூ மாதிரி வந்துருச்சு. அப்படியே ஜிஞ்சினக்கா ஜின்காவா இருக்கு.
என்ன வாரத்தில் ஏழு நாள் தான் சாப்பாடு போடுவீங்களா?
வாரத்தை ஏழு நாள்லாம் கிடையாதுங்க, ஒரே நாள் தான் கடையாமா. அதான் இப்போ வந்து வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு கடை ஸ்டார்ட், சனிக்கிழமை காலைல பத்து மணியோட கடை க்ளோஸு. ஒரே வாரத்தில் ஒரே நாள் மட்டும்தான். அது வந்து சந்தைக்காக போடுறாங்க, அதனால தான் இது வந்து சந்தை கறி கடைன்னு சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் ஒயிட் ரைஸு இது மட்டும் கிடையாது, அது இல்லாமல் இட்லியும் இருக்குது. idly kudal Kari, parotta kudal Kari, அதே மாதிரி ரோஸ்ட்டு, அதுபோல் டிஃபன் ஐட்டம்லாம் நிறையா போடுறாங்க. இருந்தாலும் வந்து இங்கே மெயின் ஃபோக்கஸே பார்த்தீங்கன்னா இதுதான், ஒயிட் ரைஸு வித் நான்வெஜ் தான்.
மூணு கறிங்க, மூணு ரெண்டு
மக்களே, இந்த செவரொட்டி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன்.
என்னை ஏப்பா இப்படி பண்ற?
இது எப்படி இருக்குன்னா, ஈரலை
வெங்காயம் இல்லாம.
கணக்கும் முதலியா வெங்காயம் இல்லையா?
வந்து ரத்தத்துல போட்டு வேக வச்சா ஒரு மாதிரி இருக்கும் தெரியுங்களா?
நீங்களும் கொண்டு வந்து கடையில போய் வாங்குறேன்.
அப்படியே ஒரு மாதிரி ரத்தம் அப்படியே பண்ணு மாதிரி இருக்கும் தெரியுங்களா? அது மாதிரி அப்படியே டேஸ்டா இருக்கு, வேற லெவலா இருக்கு.
அப்ப வெங்காயம்
இங்க வாரு. இந்த வாரம்
அவருக்கு மூணு மூட்டை அப்புறம் மேலே திரும்பி தானே.
தம்பி வரதே இல்லையா?
மக்களே, ஒரு வழியா பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சது ஃபீட்பேக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா கறி பார்த்தீங்கன்னா எல்லாமே ரேட்டு ஆவரேஜ் ரேட்டு தான். ரைஸ் பார்த்தீங்கன்னா அறுபது ரூபாய்க்கு தராங்க. ஆனால் அளவு சாப்பாடு தான். அது வந்து அன்லிமிட்டெட் சாப்பாடு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, அளவு சாப்பாடு தான். அதுவும் டைமிங் தான் வந்து மேட்ரு. வெள்ளிக்கிழமை சாயங்காலம் ஆறு மணிக்குன்னா ச சனிக்கிழமை காலையில் ஒன்பது மணியோட கடை க்ளோஸு. வாரம் ஒரு டைம் தான் இருக்கும். இப்போ இத்தனை நாளாக எடுத்த கடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வாரம் முழுசும் செயல்படுது. ஆனால் இந்த கடை வந்து வாரத்தில் ஒரு நாள் மட்டும்தான் செயல்படுது. ச சந்தையை ஒட்டியே இருக்கிறனால சந்தைக்கறி கடை அப்படின்ற மாதிரி ஃபேமஸாக இருக்குது. இத்தனை பல கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் idly kudal Kari வந்து மெயினாக தராங்க. பட் இங்கே வந்துட்டு ஒயிட் ரைஸ் குடல் கறி தராங்க. பட் இட்லி இருக்கு, பட் இருந்தாலும் மெயின் மேட்ரு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் காலையில் ஆறு மணிக்கே வந்து ரெடி ஆகி தரது தான் வந்து மேட்ரு. சரி, ஓகே, எல்லா ஃபீட்பேக்கும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருக்கு. நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கே வந்துட்டேன். ஆறு மணிக்கே வந்தப்போ அப்பயே இருந்து நிறைய இடத்துல இருந்துலாம் வந்திருந்தாங்க. அதெல்லாம் பார்சல் வந்து வீட்டுக்கு நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. அதுவும் சாட்டர்டே பார்த்தீங்கன்னா பின்னாடியே பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பார்சலுக்காக வெயிட் பண்ணிருக்காரு. பார்சல் வந்து நிறைய வாங்கிட்டு போகிறாங்க. பட் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முத்தூர் இந்த ஏரியாவை பொறுத்த வரையிலும் இந்த கடை வாரம் ஒரு நாள் செயல்படுது. அதனால வந்துட்டு வாரம் ஒரு நாள் இருக்கிறனால இந்த பக்கம் போறவங்க வந்து கண்டிப்பாக வந்து இந்த கடையை ட்ரை பண்றாங்க. நீங்களும் இந்த ஏரியாவில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த கடையை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி புது புது கண்டென்ட் இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக வீடியோ கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அந்த வீடியோ எடுத்து போட நாங்கள் முயற்சிக்கிறோம். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கிறோம். ஓகே, thank you மக்களே. Okay, thank you, bye.